வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை கந்தா கடம்பா கதிர்வதி வேளா முருகா சரணம். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று அந்த குமரக்கடவுளை வணங்கக்கூடிய நாம் இன்றைய தினம் மகாபெரியவருடைய திருவடிகளை சேவித்து மகாபெரியவருடைய உள்ளத்தை உருக்கிய மகாபெரியவரை மகிழ்வித்த ஒரு சித்தர் பற்றி பேசப்போகின்றேன். பொதுவாக நல்ல அத்வைதத்தில் தலைத்தவாள்லாம் ஞான சித்தர்னு சொல்லுவா பெரியவாளை. இன்னும் சில பேர் உமாட்சி தாத்தாம்பா, இன்னும் சில பேர் ஜெகன் புகழும் ஜெகத்குரும்பா, இன்னும் சில பேர் காமகோடியின் காமகோடி அப்படிம்பா, சில பேர் பெரிய வாம்பா, சில பேர் குலகுரும்பா, சில பேர் எங்கள் இஷ்ட தெய்வம்பா, சில பேர் குல தெய்வம்பா. இப்படி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வகையாக கூப்பிடுவா. யார்? பெரியவாளை. அப்படி நம்ம பல நாமங்களில் சொல்லக்கூடிய பெரியவா ஒருத்தரை வியந்து சொன்னதை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். 1983ன்னு என் நினைவு சரியாக இருந்தால் கர்னூல் முகாம். அங்கே ஒரு மூத்த வழக்கறிஞர், அவருடைய பேர் ராஜான்னு பேர். ரொம்ப பாரம்பரியமாக பெரியவா மேலே அவ குடும்பமே பக்தி கொண்டது. அவர் வரார், பெரிய முருக பக்தர். அன்றைய தினம் பெரியவாளுடைய அணுக்கமாக பக்கத்தில் உக்காந்துண்டு நம்முடைய உள்ளத்தையெல்லாம் உருக்கக்கூடிய, இல்லந்தோறும் இடம்பெற்றிருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய பெருமையை பேசத் தொடங்கியவர் குமரகுருதாச குருபியோ நமகன்னு நம்மெல்லாம் இன்றைக்கு சொல்கிறோமே, அண்மையில் குடமுழுக்கு கண்டதே, பல ஆண்டுகளுக்கு பிறகு பெருமை பெற்றதே பாம்பன் சுவாமிகளுடைய சிறப்பு குறித்து பஞ்சாமிர்த வண்ண பாடல்கள், சண்முக கவசம், குமாரஸ்தவம் குறித்தெல்லாம் பெரியவருடன் பேசிக்கொண்டே இருந்தவர் சொல்லியிருக்கார். உங்களுக்கும் பாம்பன் சுவாமிகளுக்கும் நிறைய தொடர்பு உண்டு. உங்கள் தாய் தந்தை உங்களுக்கு குலதெய்வமான சுவாமிமலை சுவாமிநாதன் பேரே வச்சிருக்கா. அந்த முருகக் கடவுளை தன் இஷ்டக்கடவுளாக நினைத்தவர் பாம்பன் சுவாமிகள். இதுவரைக்கும் 6666 பாடலை இந்த மண்ணுலகத்திற்கு தந்தவர். அவருடைய குமாரத்தவத்தையோ அவருடைய சண்முக கவசத்தையோ சொன்னால் நோயற்ற வாழ்வு வாழலாம். அவர் பரப்பன் வலசை ராமநாதபுரம் அங்கே தோன்றி பிறகு பயணப்பட்டு சென்னை வந்து தம்புச்செட்டி தெருவிலே அவர் வருகின்ற போது ஒரு குதிரை வண்டி மோதி கால் எலும்பு முறிந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட போது ஒரு நாளைக்கு 12 முறை கந்தசஷ்டி கவசத்தை சொல்லக்கூடிய பாம்பன் சுவாமிகள் இறைவனையும் இயற்கையும் பார்த்து உன்மேல் பக்தி கொண்ட எனக்கே எப்படி என்றால் ஊர் சிரிக்கும், இனி இந்த எலும்பு கூடாது என்கிறார்கள் மருத்துவர்களும் செவிலியர்களும். காரணம், இயல்பிலேயே சின்ன வயதிலேயே தன்னுடைய உணவில் உப்பு புளி மிளகை சேர்க்காதவர், ஒரு சித்தர் வாழ்க்கை வாழ்ந்தவர் பாம்பன் சுவாமிகள். இது நடந்த மூணாவது நாளில் ஒரு குழந்தை வடிவில் மயில் வாகனத்தில் வந்த ஒரு அசிரீதியில் பாம்பன் சுவாமிகளுடைய காலை அப்படி தடவி கொடுத்ததாகவும் ஒரு குழந்தை வடிவில் மயில் தோன்றியதாகவும் ஒரு படக்காட்சி எக்ஸ்ரே பதிவில் பதியப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் அதுபோன்ற ஓவியம் வரையப்பட்டு திருவான்மியூரில் இருக்கக்கூடிய கலாட்சேத்ராக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாம்பன் சுவாமிகளுடைய ஜீவ சமாதியில் அந்த புகைப்படம் இருக்குது. அண்மையில் குமரகுருதாச குருபியோ நமகன்னு லட்சக்கணக்கான பக்தர்கள் விண்முழக்க மந்திரம் சொல்ல அஷ்டபந்தின மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இன்னும் மண்டலாபிஷேகமே நிறைவாயிருக்காது. இந்த சமயத்தில் நம்ம சுவாமிகளை நினைவு கூர்வது சால பொருத்தம்னு நினைக்கிறேன். காரணம், இன்றைக்கு நம்ம நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம்னு நினைக்கிறோமே, இந்த நோய் இல்லாமல் வாழணுன்னா ஒவ்வொரு மனிதனும் செல்ல வேண்டிய இடம் பாம்பன் சுவாமிகள் ஆலயம், சண்முக கவசம், குமாரத்தவம். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த பெரியவர் சொன்னாராம், நம்ம ரமணர் மாதிரி சேஷாத்ரி மாதிரி நம்முடைய வாரியார் சாமிகள் ஊழெல்லாம் போய் பேசக்கூடிய முருகன் பெருமையை தன் வாழ்க்கையில் கண்டு கேட்டு பார்த்து அனுபவித்தவர் பாம்பன் சுவாமிகள். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு மனிதன் வாழணும்னு நினைச்சா ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய பொக்கிஷ கவசம் சண்முக கவசம் குமாரத்தவம்னு மகாபெரிய சுவாமிகள் பாம்பன் சுவாமிகளை பற்றி வியந்து சொல்லி இதையெல்லாம் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கும் நீங்கள் தமிழகத்தின் தலைநகர் சென்னையில் போனீங்கன்னா யாராவது மக்கள் மறந்துடாமல் பாம்பன் சுவாமி போங்க. அங்கே மயூர சேவைன்னு நடக்கிறது, ஆண்டுக்கு ஒரு முறை அவசியம் போங்க. பௌர்ணமியில் திருவண்ணாமலை மாதிரி கிரிவலம் வருது, அங்கே போங்க. இப்படி இந்த மண்ணில் மகத்தான சித்தர் வாழ்க்கை வாழ்ந்த பல மனிதர்களினுடைய பெருமையை தன் பக்தர்களுக்கு எடுத்துச் சொல்லி ஆண்டவன் பெருமையை பரப்பிய மகான் காஞ்சி மகான். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.